மூன்றே மூன்று விடயங்கள் என்பதை விட நான் ஐயாவுடன் நான் நினைக்கிறேன் 2013ஆம் ஆண்டு நண்பன் சீவன் சொன்னது போல ஐயா அவர்கள் இளைஞர்கள் அரசியலில் வருவது உண்மையிலே விரும்பிய ஒருவன். எனக்கும் இந்த அரசியல் ஆசையை, தேர்தல் அரசியல் ஆசையை, இல்லாட்டி அரசியலுக்குள்ளே வர வேண்டும் என்ற ஆசையை தட்டி விட்டது சம்பந்தன் ஐயா தான் நான் சொல்றேன். அதற்கு உண்மையிலே என்னுடைய சிவம் பாக்கியநாதனுக்கும் அதில் ஒரு பங்களிப்பு இருக்கின்றது என்றால் 2013ஆம் ஆண்டு சி.மு. ராசமாணிக்கம் ஐயாவுடைய 100வது ஆண்டை முன்னிட்டு ஒரு நிகழ்வு களுவாஞ்சியில் நடாத்தப்பட்டது. அந்த நிகழ்விலே ஏற்பாடு குழுவிலே என்னுடைய தந்தையுடன் நான் மிக நெருக்கமாக அண்ணன் சிவபாக்கியநாதன் அவர்கள் அந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்துவதிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அந்த நிகழ்விலே தான் நான் முதல் முதலாவது இலங்கை தமிழரசு கட்சியை செய்த ஒரு தமிழரசு கட்சியினுடைய ஒரு நிகழ்விலே முதல் முதலாவது நான் கலந்து கொண்டது அந்த நிகழ்விலே தான். அந்த நிகழ்விலே ஐயா அவர்கள் சம்பந்தன் ஐயா அவர்களுக்கும் எனக்கும் உன்னுடைய அரசியல் ஆசையை தட்டி விட்டு சொன்னதுக்காக ஐயா தம்பி தமிழரசு கட்சியில வந்து நீங்க தேர்தல் கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மதிய உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல நான் கடந்து போகும் பொழுது நான் என்னுடைய கட்சியிலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். நான் இருக்கிறேன் களுவாஞ்சியிலே ஒரு வீட்டிலே தான் அந்த நிகழ்வு நடந்தது. ஐயா அவர்கள் போகும் பொழுது என்னுடைய தந்தையாரும் அவரிடத்தில் இருந்தார். என்னுடைய தந்தையார் சம்பந்தன் ஐயாவுக்கு என்னை அறிமுகப்படுத்தி விட்டார். இவர் தான் என்னுடைய மகன் என்று. ஐயா அந்த நேரத்திலே பொதுவாக என்ன செய்வீர்கள் என்று சொல்லிவிட்டு இளைஞர்கள் அரசியலிலே வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை சும்மா சொன்னார். அது எனக்கு அரசியலுக்கு வர சொல்லி சொன்னாரா, இல்லை அது நான் சொல்றது எனக்கு அரசியலுக்கு வர சொல்லி சொன்னார் என்றுதான் நானே கவனித்துக் கொண்ட நான். ஆனால் அவர் அந்த ஒரு வார்த்தையை சொன்னார். அதிலே இருந்துதான் எனக்கு அரசியலிலே ஈடுபட வேண்டும் என்ற அந்த ஆர்வம் அதிகமாக வந்தது. அதிலே இருந்து நேரடியாக தமிழரசு கட்சியிலே இணைந்து செயல்பட முடியாவிட்டாலும் அந்த வரலாறுகளை இங்கு நான் பேச விரும்பவில்லை. ஆனால் சகோதரர் சேவன் சொன்னது போல சம்பந்தன் ஐயா அவர்கள் இளைஞர்கள் இந்த கட்சியிலே இருக்க வேண்டும், இளைஞர்கள் இந்த கட்சியிலே உள்வாங்குவதிலே சம்பந்தன் ஐயாவுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருந்தது. அதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டிலே சம்பந்தன் ஐயாவை சந்தித்த பொழுது சீவன் சொன்ன அந்த விடயத்தை நானும் உறுதிப்படுத்தினேன். ஐயா அவர்களும் சில சில விஷயங்களை வரும் பொழுது எனக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் துரைராஜசிங்கம் ஐயா போய் சந்திங்கோ, அவ்வளவுதான் எனக்கு சொன்னார். சீவன் சொன்னது போல அவர் எனக்கு அதுதான் சொன்னார். துரைராஜசிங்கம் ஐயா அவர்களும் என்னை கொழும்புலே தான் சந்திக்கலாம் என்று சொன்னார். மட்டக்களப்பிலே இல்லை, கொழும்புலே சந்திக்கலாம் என்று சொன்னார். ஐயாவுடைய மாகாண சபை உறுப்பினர்களான இருந்த ஒரு பிரதியை நினைக்கிறேன். அங்கே போய் முதல் முதலாவது நான் துரைராஜசிங்கம் ஐயாவை சந்தித்து அதுக்கு பிறகுதான் இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே என்னுடைய வருகை இருந்தது. இந்த ரெண்டு விடயத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஐயாவுடன் படித்த மூன்று விடயங்களை தான் நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது விடயம், நான் நினைக்கிறேன் ஐயா அவர்கள் ராஜதந்திர அணுகுமுறைகளை பற்றி சேவல் சொல்லும் பொழுது சொல்லியிருந்தார். எப்படி வேறு வேறு தூதுவர்கள் வரும் பொழுது, வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் வரும் பொழுது ஐயாவுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்று ஐயாவிடம் இந்த ராஜதந்திர அணுகுமுறைகளை பற்றி படித்தவருடைய ஒரு சம்பவத்தை சொல்லாமல் நினைக்கின்றேன். இன்னொரு நாட்டினுடைய ஒரு தூதுவர் இலங்கை தமிழரசு கட்சியிலே 2020ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட 10 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இரவு நேரம் ஒரு உணவோடு சேர்த்து அவருடைய வீட்டிலே ஒரு சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது ஒரு வெள்ளிக்கிழமை மாலையிலே அமைந்திருந்தது. அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அதிகமானவர்கள் பாராளுமன்ற அமர்வு வெள்ளிக்கிழமை முடிந்தால் அடுத்த நாள் தொகுதியிலே மாவட்டத்திலே வேறுபாடு இருக்கும் காரணத்தால் வருகை தருவார்கள். ஆனால் இந்த சந்திப்பு ஒன்று இருக்கும் காரணத்தினால் நான் அந்த வாரம் கொழும்பிலே இருந்த நான் இறுதியாக அந்த சந்திப்புக்கு போய் பார்த்தால் கலந்து கொண்டவர்கள் 2 பேர் தான், நான் ஒன்று, சம்பந்தன் ஐயா ஒன்று. அன்றைய நாளிலே எங்களுடைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை. அப்ப அந்த சந்திப்பிலே நான் எனக்கு முதலாவது அனுபவம் 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் இப்படியான ஒரு நிகழ்வு போல் முதலாவது சந்தர்ப்பம். அதே நேரத்தில் ஒரு ராஜதந்திரியினுடைய வீட்டிலே ஒரு முதலாவது சந்தர்ப்பம். அவங்க அந்த கூட்டத்திலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட கூட்டத்தில் அந்த மதிய உணவு இரவு நேர உணவோடு இருந்தது. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நான் அதிலே ஒரு 2 நிமிடம் தான் பேசியிருப்பேன். அதாவது welcome என்று சொன்னா ஓகே thank you இருந்தது. கிட்டத்தட்ட 2.5 மணித்தியாலம் ஐயாவுடைய அந்த உரையாடலை பார்த்த பொழுது ஐயா அந்த ராஜதந்திரிகள் வந்து ஐயாவிடம் எந்த ஒரு கேள்வியும் கேட்கலையா. அவர் ஐயா சம்பந்தன் ஐயா சொன்ன அந்த விடயங்களை அப்படியே 2.5 மணித்தியாக சிவன் சொன்னார், தான் அரை மணித்தெல்லாம் காய்ச்சி கொண்டிருந்தால் ஐயா கேட்டுக்கொண்டிருப்பார் என்று. அதே போல ஐயா 2.5 மணித்தெல்லாம் காய்ச்சதை அந்த ராஜதந்திரிகள் உள்வாங்கியிருந்தார்கள். ஆனால் அதனை தொடர்ந்து அந்த 4 வருடங்கள் அந்த நாட்டுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் பொழுது அந்த 2.5 மணித்தேரத்துக்குள்ளே ஐயா சொன்ன அந்த சகல விடயங்கள் அந்த ராஜதந்திரியுடைய காலப்பகுதியிலே இலங்கையில் இருந்த அந்த காலப்பகுதியில் அவங்க தமிழ் மக்களுடைய சார்பிலே முன்னெடுத்த 90 விதமான விடயங்கள் தமிழ் தரப்பிலே தமிழ் தரப்பு சார்பிலே முன்னெடுத்த விடயங்கள் ஐயா சம்பந்தனுடைய ஆலோசனைகளுக்கு அமைவாகத்தான் முன்னெடுத்தார். அவர் அந்த ராஜதந்திர அணுகுன முறை, எங்களுடைய இனம் பிரச்சனை பற்றி சொன்ன முறை, அவர் 48ஆம் ஆண்டிலே இருந்து 2020ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டிலே நடந்த இந்த விடயங்களை ஒன்றொன்றாக சொன்ன பொழுது அதில் ஒரே ஒரு சம்பவம், அதில் ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான் அந்த ராஜதந்திரி அவர்கள் சொல்லும் பொழுது, ஏன் இந்த 83 84 இப்படி மூன்று நடந்தது என்று சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொன்னார், இல்லை அது 80, சும்மா உதாரணம் சொல்றேன், 85ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 2ஆம் தேதி தான் அந்த நிகழ்வு நடந்தது, 84ஆம் ஆண்டு இல்லை என்று ஐயா உடனடியாக சொன்னார். அந்த அளவுக்கு அவரிடம் இருந்த அந்த அவர் இந்த இனப்பிரச்சனை தொடர்பாக நான் பாராளுமன்றத்தில் நேற்றைய முன்தினம் பேசிய பொழுது சொன்னால், இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வு என்ற விடயத்தை பற்றி அவருக்கு இருந்த அந்த அக்கறையும் அவருக்கு இருந்த அந்த நாலேஜ் இல்லாட்டி அந்த விடயங்களை பற்றி அவர் தெரிந்திருந்த விடயங்களை உண்மையிலேயே நாங்கள் அனைவரும் அவரிடம் பறிக்க வேண்டும். எங்களிடம் அந்த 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 விடயங்கள் தொடர்பாக இருக்கிற அறிவை இல்லாட்டி அந்த திகதிகளுடன் சொல்லுவார். அந்த அளவு அவர் அதிலே ஒரு விடயத்தை சொன்னார். ஒரு இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் கையை பிடித்து தன்னிடம் ஒரு சொன்ன விடயத்தை சொல்லியிருந்தார். அவ்வாறாக அவரிடம் அந்த ஒவ்வொரு விடயமும் அரசியல் தீர்வு சம்பந்தமாக இருந்த ஒவ்வொரு கால பகுதியிலே நடந்த ஒவ்வொரு விடயத்தையும் மிக அழகாக சொன்னார். அதிலே என்னை பொறுத்தளவிலே அவர் அதை பலர் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளாவிடலாம். ஆனால் எப்படி செல்வா பண்டா ஒப்பந்தமோ இல்லாட்டி எப்படி டட்லியுடன் தமிழ் கட்சி ஒப்பந்தம் செய்ததோ அதே போல அவர் எங்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பினுடைய ஒரு வரைவு ஒன்றை தந்துவிட்டு தான் அவர் சென்றிருக்கிறார். அதை நாங்கள் முன்னெடுக்கிறதா இல்லையா, அது சம்பந்தமாக நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றது ஒரு வேறு விடயம். ஆனால் அவருடைய காலப்பகுதியிலே அவர் எங்களுடைய வரலாறு அவர் பேசும் பொழுது சொல்லுவார், நீலனுடைய டிராஃப்ட் ப்ரொபோசல் என்று சொல்லுவார், இல்லாவிட்டால் ஆல் பார்ட்டி கான்ஃபரன்ஸ் வந்த அந்த விஷயம் என்று சொல்லுவார், இல்லாட்டி டட்லி ஒப்பந்தம் என்று சொல்லுவார். அதே போல ஒரு ரெஃபரன்ஸ் ஆகும். இல்லாட்டி நாங்கள் மீண்டும் உங்களுடைய பேச்சுவார்த்தை ஈடுபடும் பொழுது சம்பந்தன் ஐயா அவர்கள் நல்லாட்சி கால பகுதியிலே முன்னெடுத்த விடயங்களுக்கான ஒரு வரைவு உண்டு. நினைக்கிறேன் அது ஒரு ஒப்பந்தமாக பார்க்கலாம், ஒரு இணக்கப்பாடாக பார்க்கலாம். ஒரு இணக்கப்பாடு மிக அண்மை காலமாக கிடைத்து நான் நினைக்கிறேன். எனக்கு பிறகு பேசியிருக்கிற பேச்சாளர்களை பற்றி கூடுதலாக பேசுவார்கள். 2017ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு கால பகுதியிலே மீண்டும் ஒரு முறை தற்பொழுது ஆட்சியில் இருக்கிற NPP இணக்கப்பாடுடன் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை இவர்கள் கையை தந்துவிட்டு தான் ஐயா சென்றிருக்கிறார். இது ஐயாவுடைய ராஜதந்திர நகர்வுகளிலே இல்லை அவருடைய ராஜதந்திர ரீதியாக நான் ஒரு அவதானித்த ஒரு விடயம். அவருடைய அந்த ஆற்றல், அவருக்கு அவருடைய அறிவு, அந்த அவருடைய அந்த தள்ளாடும் வயசு அவருடைய ஞாபக சக்தி. அதுக்கு பிறகு நாட்டுக்குள்ளே அவர் எல்லா சந்தர்ப்பத்தையும் சொல்வார், ஒரு தீர்வுன்றது எங்களுடைய நாட்டுக்குள்ளே பேசப்பட்ட ஒரு இணக்கப்பாடை நாங்கள் எட்ட வேண்டும் அந்த தீர்வு என்று அடிக்கடி சொல்வார். வெளிநாட்டுடைய உதவி தேவை, வெளிநாட்டுடைய சர்வதேசத்துடைய அழுத்தம் தேவை, சர்வதேசத்துடைய ஆதரவு தேவை, ஆலோசனை தேவை. ஆனால் இன்டர்னல் உள்நாட்டுக்குள்ளே தான் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை, அதாவது ஒரு இணக்கப்பாடை எட்ட வேணும். இப்படி பல சந்தர்ப்பங்களிலே 2020ஆம் ஆண்டிலே இருந்து கோட்டாபய ராஜபக்ச அவர்களை சந்திக்கிறதுக்கு நான் ஐயா அவர்களை சென்றிருக்கின்றேன். உங்களுடைய பாராளுமன்ற குழு போகும் பொழுது அதனைத் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க போயிருந்த நாங்கள் பிரதமர் என்ற வகையிலே, அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திக்க போயிருந்த நாங்கள். ஐயா அவர்கள் அந்த சந்திப்புக்கு போகும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக அந்த சந்திப்புக்கு முதலாவதாக அவர் தான் வருவார். 9:30 மணிக்கு காலையிலே நேரம் வந்தால் அவர் 9 மணியாக அந்த இடத்துல வந்திருப்பார். நான் சில நேரம் 9:25 போகும் பொழுது ஐயா இருப்பார். அந்த இருக்கிற 5 நிமிடத்துக்குள்ளே ஐயாவுக்கு போய் குட் மார்னிங் சொன்னால் கூட இப்படி பார்த்துட்டு இப்படி தலையாட்டிட்டு இருப்பார். நான் முதல் தான் சில நேரம் காலையிலேயே வந்தா கோவத்துல நான் பிந்தி வந்தபடியா கோவத்து இருப்பாரோ தெரியாது. நிகர் குட் மார்னிங் சொல்ல இப்படி ஒவ்வொன்று சொல்றார். பிறகு போக போக தான் நான் அறிந்தேன்னா அவர் அந்த பேசுற விடயங்களை எப்படி பேச வேணும், எந்த ஆர்டர்ல பேச வேணும், எப்படி நான் இதை முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி அன்று அதிகாலையிலே எழும்பி அதற்கு முதல் நாள் இரவும் இருந்து அவர் அதுக்குரிய ஒரு பிளானை எப்படி இதை முன்வைக்கலாம், எந்த விடயத்தை முதல் சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் அவரை தயார்படுத்திக் கொண்டுதான் அவர் வருவார். நான் திருப்பி எல்லாத்துக்கும் சேவம் சொன்னது போல சேவம் சொன்னது போல சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா நான் சொல்ல இருந்த பல விடயங்களை சேவம் சொல்லியிருக்கிறார். நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்களே, you're the most senior politician in South Asia, நான் இப்படி உங்களுக்கு ஆலோசனை சொல்ல போறேன்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு அந்த அவருக்குள்ளே விஷயம் இருந்தாலும் இந்த சந்திப்புக்கு போகும் முதல் அந்த அளவு தூரம் அவர் அவரை தயார்படுத்திக் கொண்டுதான் போவார். தயார்படுத்திக் கொண்டு போனாலும் கூட அந்த கூட்டங்களுக்கு போகும் பொழுது மாறி மாறி நாங்கள் போன அந்த எல்லா கூட்டங்களிலே இந்த அரசியல் தீர்வுன்ற விடயத்தை எல்லாரும் பின்னுக்கு போடுவாங்க. முதல் பாராளுமன்ற உறுப்பினர்களை டக்குன்ற ஒரு தங்கள பக்கம் நின்று கொள்வதற்காக சொல்வார்கள், அந்த உங்களோட மாவட்டத்திற்கு இந்த காணி பிரச்சனை பற்றி முதல் பேசுவோம் சொன்னா எங்கள் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கூடுதலாக அந்த காலப்பகுதியில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றது ஒரு பெரிய ஒரு விருப்பம் தேவை இருக்கு. அப்ப எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் தங்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற ஒரு ஒரு பிரச்சனைகள் முதல் சொல்லுவார்கள். உடனடியாக ஐயா நிறுத்துவார்கள். இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவதா இருந்தால் தேசிய இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தால் மாத்திரம்தான் எல்லா விடயங்களையும் முடித்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு ஒரு விடயமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வினூடாக மாத்திரம்தான் இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாம். அவரிடம் படிச்சின் ஒரு விடயம், அதாவது எங்களுடைய மாவட்டத்தில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல பிரச்சனையை தீர்த்துக் கொள்றதுன்னு சொன்னால் ஒரு தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வு அதிலே நான் நினைக்கிறேன். கூடுதலாக அவர்தான் நான் பார்த்ததிலே அவருடைய கட்சிக்குள்ளேயும் சரி வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு அரசியல் தீர்வு இல்லாவிட்டால் அந்த தீர்வு தேவையில்லை என்று சொல்ற அரசியல்வாதி அவர்தான். நான் நினைக்கிறேன் தற்பொழுது இருக்கிற தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களே கூட வடக்கு கிழக்கு இணைந்த தீர்வு, வடக்கு கிழக்கு இணைந்த தீர்வு என்று சொல்றது கொஞ்சம் குறைவாக இருக்கு. தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு என்று சொல்றது அவதானித்து அந்த வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வு என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கார். அவரிடம் ஒரு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஒரு நேரத்தை சந்தித்த பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தந்திரமாக சம்பந்தன் ஐயா இந்த அரசியல் தீர்வு விடயத்தை பேச தொடங்கும் பொழுது டக்குன்னு எங்களோட ஒரு எம்பி கேட்பார், சும்மா உதாரணம் எந்த பேர் சொல்லுவோம், சாணக்கியன் இந்த மயிலத்தமடு பிரச்சனை எப்படி போகுது என்று கேட்பேன். இப்ப நான் நினைப்பேன், ஜனாதிபதி மயிலத்தமடு பற்றி பேசுறேன், டக்குன்னு இதை பற்றி பேசணும். அவர் திரும்பி ஐயா சொல்றாரு, கொஞ்சம் போற அரசியல் தீர்வு முதல் வாங்க, அரசியல் தீர்வு பிரச்சனை பேசி போட்டு அதுக்கு போவோம். அப்படி அவரிடம் இருந்து இந்த நாட்டுக்குள் அரசியல் தலைவர், இந்த நாட்டில் இருக்கிற தலைவர்கள் எங்களுடைய பிரச்சனைகளை எப்படி கையாளுவதற்கு சில எங்களுக்கு சாதகம் இல்லாத முறையிலே கையாளுவதற்கு முயற்சி எடுக்கும் பொழுது அதை நாங்கள் எப்படி கையாளலாம் என்ற ஒரு விடயத்தை படித்திருந்தேன். இறுதியாக மாவட்ட மட்டத்தில் இருக்கிற பிரச்சனை, அந்த விடயங்களிலேயும் ஐயா அக்கறை இல்லாமல் இருக்கவில்லை. இந்த தேசிய இன பிரச்சனைக்கு முக்கியத்துவம் எவ்வளவு கொடுத்தாரோ அதே போல அன்றாடைய மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவருடைய கவனம் அவர் செலுத்துவார். அதே மற்ற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு உதாரணத்தை சொல்றார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். மயிலத்தமடு மாதவனை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன ரீதியான முரண்பான ஒரு கலவரம் தரக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டத்திலே வந்தது. அது சரியாக எனக்கு அந்த திகதியை தெரியும். எங்களுடைய செல்வராஜா அண்ணன் அவர்கள் இறந்த அந்த திகதி 2 நாட்களுக்கு முதல் தான் நான் என்றால் அந்த செல்வராஜா எம்பியினுடைய இறுதி கிரியையிலே நான் கலந்து கொள்ள முடியாமல் போனது என்னன்னு சொன்னால், மாலையிலே தொலைபேசி அழைப்படுத்தினார், நாளை காலையிலே உடனடியாக சந்திக்கலாம். அந்த சந்திப்பு எப்படி நடந்தது என்று சொல்லி சொன்னால், அது சம்பந்தன் ஐயா தான் அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்தார். என்றால் எங்களுடைய மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜன் இறந்து அந்த இறுதி கிரியை நடக்க ரீதியிலான கூட்டம் நடந்தது மயிலந்தமடு சம்பந்தமாக. அதுக்கு அடுத்த நாள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சீனாவுக்கு விஜயத்துக்கு போனார் 6 நாட்கள். அப்ப அவர் 6 நாட்களுக்கு போயிட்டாருன்னா அதுக்கு பிறகு ஜனாதிபதியை நாங்கள் சீனாவுக்கு வந்த தான் காய்க்கிறார். அந்த 6 நாட்களுக்குள்ள இங்க நிச்சயமாக ஒரு கலவரம் வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் எங்களுடைய பண்ணையாளர்களை கட்டி வைத்து அப்படிலாம் மிக மோசமான அடாவடி. அப்ப வேற வழி இல்லை என்றால் நாங்கள் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற குழு பேசிய பொழுது ரணில் விக்ரமசிங்க சொன்னார், இல்லை நான் சீனாக்கு போறதுக்கு முதல் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுதான் போவேன். ஆனா அதுக்கப்புறம் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தொடர்பு எடுக்க முடியாம போனது. இப்ப நேரடியாக சம்மதையாக வீட்டுக்கு போனார். நான் நினைக்கிறேன் ஒரு காலையில் 10:30 மணி இருக்கும். அதுக்கு முதல் அந்த சந்திப்பு முதல் நாள். அப்ப ஐயாட்ட போய் இந்த விடயத்தை சொன்ன பொழுது அவர் சொன்னார், கால் ரணில் என்று சொன்னார். ரணில் விக்ரமசிங்க இப்ப ஒரு தொலைபேசி அழைப்பு எடுங்கன்னு சொன்னார். அப்ப எனக்கு ஒரு கொஞ்சம் யோசனை, கதைக்கலாம் தான் ஐயா கால் ரணில் எடுத்து சொல்றார். சரி, ஐயா டெலிஃபோன் லேண்ட் போன் எடுத்து நானே நம்பரை போட்டு எடுத்து இப்படி ஐயாட்ட கொடுத்தேன். அப்ப ஐயா திருப்பி எனக்கு தந்தார், ரணில் பேசினா திருப்பி தாங்க. அப்ப இதை வேற யாரோ போன் ஆன்சர் பண்ணிருக்காங்க. அப்ப ரணிலுடைய அந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் தான் எடுத்திருக்கிறார். அப்ப நான் சொன்னேன், இப்படி ஆனரபிள் சம்பந்தன் உங்களோட ரணில் விக்ரமசிங்க பிரசிடென்டோட கதைக்க வேணும் என்று சொல்றார் என்று சொன்னா, அவர் தான் மீட்டிங் இருக்கிறார், நான் திருப்பி எடுக்க சொல்றேன்னு சொல்லி சொன்னேன். வழமையாக நாங்கள் எடுத்தா ஜனாதிபதிக்கு அதிகமான நேர சந்தர்ப்பம் அப்படித்தான் வரும். அப்ப நான் சரி ஜனாதிபதி மீட்டிங் இருக்கிறேன், அவர் என்ன செய்தது, டெலிபோனை வச்சுட்டு ஐயா சொன்னால் இப்படி ரணில் மீட்டிங் இருக்கிறார், கால் ஹிம் அகைன் சொன்னேன், திருப்பி எடுக்க சொன்னேன். அப்ப எனக்கு ஒரு சங்கடம், ஜனாதிபதி கூட்டத்தில் அவருடைய செக்ரட்டரியோ இல்லாட்டி அந்த கோஆர்டினேட்டர் சொல்றார், ஐயா திருப்பி கால் ரணில் இருக்கிறார், என்ன செய்யறது? நீங்க ஐயா சொன்னா செய்யதானே வேணும், திரும்பி எடுத்து ரணில் எடுக்க அவருக்கு சொன்னார், இப்படி நான் இப்படி சம்பந்தம் ஐயா கதைக்க வேணும்னு சொல்றார். இப்படி என்ன பர்சன் நான் சொன்னான் தானே ஐயா கூட்டத்தில் இருக்கிறார், சாரி ஜனாதிபதி கூட்டத்தில் இருக்கிறார் தானே நான் சொன்னான் தானே, திருப்பி கொஞ்ச நேரம் இருக்க சொன்னாங்க. நான் திருப்பி போனது திரும்பி ஐயா சொல்றேன், இப்படி ரணில் விக்ரமசிங்க கூட்டத்தில் இருக்கிறார் ஐயா, திருப்பி எடுப்பார் திருப்பி சொன்னார். Calling till he calls me back சொன்னார். அதாவது அவருக்கு நான் அவர் திருப்பி தான் எடுக்கும் வரைக்கும் கால் பண்ணு என்றால் அவருக்கு தெரியும் ரணிலுக்கு இந்த தகவல் போனால், சம்பந்தன் அவர்கள் தன்னை தொடர்பெடுக்கிறதுக்கு முயற்சி இருக்கிற தகவல் ரணிலுக்கு போனால் ரணில் கதைப்பார் அவருக்கு தெரியும். இந்த இடையால் இருக்கிறவர் தான் அவருக்கு தெரியுதில்லை, சம்பந்தன் ஐயா எடுத்தா ரணில் அதை ஆன்சர் பண்ணுவாரு. அவர் மூன்றாவது தரம் எடுத்தான் ஆன்சர் இல்லை. அவருக்கு யாரும் பார்த்தா இது என்ன இப்படி சொல்லியாச்சு ரெண்டு தரம், இவர் திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க. நாலாம் தரம் எடுத்துறான், அஞ்சாம் தரம் எடுத்துறான். அஞ்சாம் தரம் எடுக்கக்குள்ள "Yes, I am, tell me" என்று சொன்னார். "Yes Sam, tell me" என்று சொன்னார். அண்டா ரணில். அப்ப கொடுத்தேன் ஐயாவுக்கு போனேன். கொடுக்க ஐயாவுக்கு ஐயா ரணில் என்ன சொன்னாருன்னு ஐயாவுக்கு கேட்டதா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா ஐயா ரணிலுக்கு சொன்னது எனக்கு கேட்டது. சொன்னார், ஆனரபிள் பிரசிடென்ட் இந்த மயிலத்தமடு விஷயம் சம்பந்தமாக சரியான கெடுபிடி இருக்கு, அவருக்கு அந்த முழுமையான சப்ஜெக்ட் அவருக்கு தெரியும், கெடுபிடி இருக்கு. நீங்க நாளைக்கு சைனாக்கு போறீங்கன்னு அறிந்த நாள், நாளைக்கு அதுக்கு அடுத்த நாள் போக முதல் you must finish this problem and goன்னு சொன்னார். அவ்வளவுதான் சொன்னார். சொல்லி போட்டு போன வச்ச ஒரு மணி நேரத்துக்குள்ள ஜனாதிபதியுடைய செயலாளர் எனக்கு தொலைபேசி அழைப்பு கொண்டு சொன்னார், நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்துல ஒரு சந்திப்பு இருக்கு இந்த மயிலத்தமடு விஷயம் தொடர்பாக.
ஐயா அவருடைய ராஜதந்திர அணுகுமுறையா இருந்தாலும் சரி, அரசியல் தீர்வு விடயங்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட மட்டத்தில் இருக்கிற மக்கள் அன்றாட முகம் கொடுக்கப்படுகிறதாலும் சரி, மூன்று விடயத்தில் ஒரு ஒரு அரசியல் சாணக்கியத்துடன் அவர் கையாண்டவர். இந்த விடயங்களை தான் நான் அவரிடம் படித்திருந்தேன். அந்த வகையிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதாக இருந்தால் அவர் முன்னெடுத்த அந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் அந்த விடயங்களில் நாங்கள் வெற்றி காண வேண்டும். அண்மையிலேயும் கூட ஜனாதிபதியுடைய மன்னிக்க வேண்டும், சம்பந்தன் ஐயாவுடைய அந்த அஞ்சலி உரைகள் பாராளுமன்றத்தில் நடந்த பொழுது அவைத் தலைவர் அவர்கள் ஐயா அவர்கள் இந்த நாட்டிலே பிரதமராக ஜனாதிபதியாக இருந்திருக்க வேண்டியவர் என்று சொன்னார். ஆனால் ஐயா அவர்கள் இந்த நாட்டிலே பிரதமராக ஜனாதிபதியாக இருக்கிறன்றதை விட அவர் விரும்பியது வடக்கும் கிழக்கும் இணைந்த ஒரு மாகாணமோ இல்லாட்டி ஒரு நிர்வாக கட்டமைப்பிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வினூடாக தமிழ் மக்களை ஆள வேண்டும் என்றதுதான் ஐயா விரும்பினாரே தவிர நான் அறிந்த வகையிலே இந்த நாட்டிலே பிரதமராகவோ ஜனாதிபதியாக வருவது அவர் விரும்பவில்லை. அந்த வகையிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஐயா அந்த முன்னெடுத்த பணிகளை நாங்கள் சிறப்பாக முன்னெடுத்து வெற்றி காணுவதனூடாகத்தான் ஐயா, அதுதான் நாங்கள் ஐயா அவருக்கு செய்யக்கூடிய அதி உச்ச கௌரவம், இல்லாட்டி அவருக்கு செய்யக்கூடிய அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் என்றதை சொல்லி இந்த ஏற்பாடுகளை செய்த மௌனரியம் கிளைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.